வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1032ங்க. இந்த நம்பர் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. புது வீடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் தான் இருக்குங்க கட்டிங்க. கிழக்கு சைட்லைங்க, சைட்டில் வந்து கிழக்குங்க, வாசலை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்து 4.10 சென்ட்டுங்க. இது 2 பெட்ரூம் கொண்ட வீடு. 2 வீடு இருக்குதுங்க. கீழே ஒன்று மேலே ஒன்றுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, EB கனெக்ஷனுங்க, பைப் கனெக்ஷன் அப்படின்னு சகல வசதிகளோடய இருக்குதுங்க. கீழ் வீடு மேல் வீடு சேம் ஒரே மாதிரியே இருக்குங்க. அதனால் வந்துங்க மேல் வீடு மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கு. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 4.10 சென்ட்டுங்க. கீழே 13,000 மேலே 12,000 வாடகை கொடுலாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் 4 பெட்ரூமாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரே ஃபேமிலியாக கூட யூஸ் பண்ணலாம். 25,000 வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் தான் இருக்குங்க இந்த வீடு கட்டியே. கார் பார்க்கிங்கும் இருக்குதுங்க. இது வந்து மாடிப்படிக்கு உண்டான அவுட்ரு பார்த்துங்க. இது பால்கனிங்க. இது பார்த்துட்டிங்க ஹாலுங்க. கீழே மேலே எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 20க்கு 17ங்கிற சைஸில் அமைச்சிருக்குதுங்க. இது பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் ஸ்கோருங்க, இன்கம்மை பொறுத்து இருக்குது. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூமில் வந்து அட்டாச் வந்துருங்க. இது வந்து 16க்கு 16 பெட்ரூமுங்க. இதில் வந்து அட்டாச்சோட வந்துடும். ஹாலுங்க, அதுபோக 2 பெட்ரூமு, கிச்சனுங்க, கிச்சனுக்கு உண்டான டைனிங்கு அப்படின்னுங்க. இது வந்து பாத்ரூமுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 4க்கு 2 டைல்ஸுங்க. பக்காவாக வந்து பிராண்டடு தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓன் யூஸு கட்டினதுங்க. இப்போ வந்துங்க கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிக்கிறாங்க. இது அப்படியே வந்துங்க கீழே போகுதுங்க. கீழ் வீட்டுக்கு போகுது. வேணும்னா இது அப்படியே வச்சுக்கலாங்க. இல்லாட்டியும் கூட நம்ம செவுரு வச்சு மறைச்சிடலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டங்க. திருப்பூர் வடக்கில் வாவிபாளையங்க. வாவிபாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்துங்க கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.